வணக்கம் நண்பர்களே. மரணம் என்றாலே எல்லோருக்கும் ஒரு பயம் இருக்கும். யமதர்மராஜாவை நினைத்தாலே நடுக்கம் வரும். ஆனா உலகத்திலேயே ஒரு விசித்திரமான கோவில் இருக்கிறது. அங்கே போனால் அந்த மரண பயமே நீங்கிவிடும். அது மட்டுமல்ல, அந்த கோவிலில் சிவபெருமானை வணங்குவதற்கு முன்பாக நாம் எல்லோரும் பயப்படும் யமதர்மராஜாவைத்தான் முதலில் வணங்க வேண்டும். அப்படி ஒரு கோவிலா எங்கே இருக்கிறது? எதற்காக யமனுக்கு அங்கே இவ்வளவு மரியாதை? இந்த வீடியோவை ஸ்கிப் செய்யாமல் முழுமையாக பாருங்கள். பல அபூர்வமான உண்மைகள் காத்துக் கொண்டிருக்கின்றன. புராணங்களின்படி உயிரை எடுக்கும் வேலையை செய்வதால் எமதர்மராஜா மிகவும் வருத்தப்பட்டார். எல்லோரும் என்னை வெறுக்கிறார்களே, திட்டுகிறார்களே, இதனால் எனக்கு பிரம்மஹத்தி தோஷம் ஏற்படுமே என்று கலங்கினார். உயிரை எடுப்பது அவர் கடமையாக இருந்தாலும் அதனால் வரும் பாவமும் பழியும் தன்னை தாக்குமோ என்று அஞ்சினார். இந்த பாவத்தை போக்க என்ன வழி என்று தேடியபோது பூலோகத்தில் ஒரு புனிதமான இடத்தை தேர்ந்தெடுத்து சிவபெருமானை நோக்கி கடுமையான தவம் செய்ய தொடங்கினார். அந்த இடம்தான் கந்தாரண்யம் என்று அழைக்கப்பட்ட இன்றைய ஸ்ரீவாஞ்சியம். யமதர்மரின் தவத்தில் மகிழ்ந்த சிவபெருமான் மாசி மாதம் பரணி நட்சத்திரத்தில் அவருக்கு காட்சியளித்தார். யமனே, வருந்தாதே, உயிரை எடுக்கும் தொழிலால் உனக்கு எந்த பாவமும் வராது. இந்த ஸ்ரீவாஞ்சியம் திருத்தலத்தில் என்னை வழிபட வரும் பக்தர்கள் முதலில் உன்னை வழிபட்ட பிறகுதான் என்னை வழிபட வேண்டும் என்று வரமளித்தார். அன்று முதல் இந்த கோவிலில் யமதர்மராஜாவுக்கு தனி சன்னதி அமைக்கப்பட்டது. இங்கே அவர் தெற்கு நோக்கி அமர்ந்து அருள்பாலிக்கிறார். இங்கு வந்து யமனை வழிபடுபவர்களுக்கு மரண பயம் இருக்காது என்றும் அவர்களின் இறுதி காலம் மிக அமைதியாக இருக்கும் என்றும் நம்பப்படுகிறது. திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் அருகில் உள்ள இந்த ஸ்ரீவாஞ்சியம் கோவில் காசியை விட வீசம் அதிகம் என்று போற்றப்படுகிறது. அதாவது காசியை விட புனிதமானது. இங்கே குப்தகங்கை என்ற புனித தீர்த்தம் உள்ளது. கங்கை நதியே தனது பாவங்களை போக்கிக் கொள்ள இங்கு வந்து நீராடியதாக வரலாறு கூறுகிறது. இன்னொரு மிகப்பெரிய ஆச்சரியம் என்ன தெரியுமா? கிரகண காலங்களில் எல்லா கோவில்களும் மூடப்படும். ஆனால் இந்த ஸ்ரீவாஞ்சியம் கோவில் மட்டும் கிரகண நேரத்திலும் திறந்தே இருக்கும். கிரகணத்தின் போது இங்கு விசேஷ பூஜைகளும் நடைபெறும். இது உலக அளவில் மிக அரிதான ஒரு விஷயம். வாழ்க்கையில் ஒரு முறையாவது ஸ்ரீவாஞ்சியம் சென்று யமதர்மராஜாவையும் வாஞ்சிநாதரையும் வழிபட்டால் ஆயுள் தோஷங்கள் நீங்கும் என்பது ஐதீகம். மரணத்தை வென்ற இடமாக இது பார்க்கப்படுகிறது. இந்த தகவல் உங்களுக்கு புதியதாக இருந்ததா? அப்ப மறக்காமல் லைக் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் நாம் எல்லோரும் ஸ்வர்க்கம் நரகம் பற்றி பேசியிருப்போம். அந்த கணக்கை எழுதும் சித்திரகுப்தருக்கு என்று தனியாக ஒரு கோவில் எங்கே இருக்கிறது தெரியுமா? அதை பற்றி அடுத்த வீடியோவில் விரிவாக பார்ப்போம். காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.